Hello everyone, welcome to Tamilnadu Trading Institute. Myself Jeeva. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு சென்செக்ஸோட expiry, Sensex, Nifty and bank நிஃப்டியோட important level, support and resistance and premium calculation தான் பார்க்க போகிறோம். சேனலை புதுசாக பார்க்க வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Disclaimer, I am not a SEBI registered advisor. Before trade or invest, consult your financial advisor. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவலுமே ஒரு education பர்பஸ் தான், not a call or recommendation. Nifty பொறுத்த வரைக்கும் நம்ம லாஸ்ட் 2 டேஸாக நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். இந்த 25,220ங்கிறது இம்பார்ட்டன்ட் லெவல். அந்த லெவலில் breakout ஆகிருக்கு. இன்றைக்கி ரீடெஸ்ட் ஆகிட்டு நல்ல ஒரு ரேலி. அந்த ரேலியை நம்ம டெலிகிராம் சேனலில் ஐடென்டிஃபை பண்ணி சொல்லியிருந்தோம். நெக்ஸ்ட் மார்க்கெட்டில் ஹைரே ஃபார்மேஷன் நடக்கும்போது கிளியராக சொல்லியிருந்தோம். இது என்னோட டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கமெண்ட் செக்ஷனையும் பின் பண்ணுறேன். ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி nifty பொறுத்த வரைக்கும் மார்னிங் நம்ம கிளியராக லெவல்ஸ் கொடுத்துருந்தோம். 25,222 பிவோட்டாக ஒர்க் ஆகும். ஒன்ஸ் breakout ஆகி ரீடெஸ்ட் ஆச்சுன்னா கிளியரான ஒரு லெவல் 25,280, 25,340 லெவல் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குங்கிறத நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். மார்க்கெட்டில் எக்ஸாக்டாக அதுதான் நடந்துருச்சு. சென்செக்ஸில் லெவல்ஸ் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நம்மளோட ரெசிஸ்டன்ஸில் கரெக்டாக வந்து ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸில் ரியாக்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் கம்யூனிட்டி மெம்பர்ஸில் வந்து ஒரு ட்ரேட் கொடுத்தோம். பையிங்க்கு ப்ரீவியஸ் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ப்ரீமியமில் ட்ரா பண்ணால் இந்த லெவல்லேருந்து பையிங் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னா 9:29க்கே நம்ம கொடுத்துட்டோம். 25,250 call, 132, 135 entry, 150, 160, 174 எல்லா டார்கெட்டுமே ஹிட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் 25,300ல் கால் ரைட்டர்ஸ் இருந்தாங்க. மார்க்கெட்டில் அப்போ கிளியராக சொல்லியிருந்தேன், புட் ரைட்டர்ஸ் 24,200ல் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. எவ்ரி டிப்பும் பைக்கு பாசிபிலிட்டி தான் அப்படிங்கிறது நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். இந்த இடத்துல வரும்போது தான் கால் ரைட்டர்ஸ் எல்லாம் அன்வைண்ட் பண்ணிட்டாங்க. மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா 25,330 சம்திங்கில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கனால கால் ரைட்டர்ஸ் இல்லாதனால மார்க்கெட் கன்சால்டேட் வித் பாசிட்டிவ் பயாஸில் போகலாம். அப்படி போச்சு அப்படின்னா ப்ரைஸு சம்டைம்ஸ் இங்கே வந்து ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு போவோம். 25,260 ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா ஹை பிரேக் ஆகி போகலான்னு சொல்லியிருந்தோம். எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் வராமல் அப்படியே ஹை பிரேக் பண்ணி மொமெண்டம் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டோட ட்ரெண்ட் என்னன்னு பார்த்துட்டு அந்த ட்ரெண்டு பக்கம் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். இன்றைக்கி பர்டிகுலராக இன்கேஸ் ஃபுல் டைம் ட்ரேடராக இருக்கவங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ட்ரெண்டுக்கு எகெயின்ஸ்டாக ட்ரேட் பண்ணியிருந்தால் ப்ரீமியமோட மொமெண்டம் சுத்தமாக இருக்காமல் லோயர் லோ ஃபார்மேஷனில் கிளியராக போயிருக்குங்கிறது ஐடென்டிஃபிகேஷனாக இருக்கும். ரெண்டாவது இன்றைக்கி நம்ம கற்றுக்கிட்ட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைஸ் அதுக்கப்புறம் இந்த ஏரியாவில் ட்ரேட் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து கிளியரான டைரெக்ஷனையோ கிளியரான ப்ரீமியம் மூமெண்டமோ கிளியராக கொடுக்கவே இல்லை. அதனால் இந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது என்ன திருப்பியும் பையிங்க்கு ரீட்ரேஸ்மெண்ட் வந்தால் அங்கே தான் ஃபோக்கஸ் பண்ணணும்.
நம்ம அதர் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் நம்மளை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டெலிகிராம் சேனல் மேலே லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். WhatsApp channel, Instagram, Facebook. October பேட்சுக்கான option buying classes conduct பண்ணியிருக்கோம். தீபாவளிக்கு நெக்ஸ்ட் டே கிளாஸஸ் வச்சுருக்கோம். சிலபஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் டேட் இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டேன். இன்னும் உங்களுக்கு ஒரு ஸ்லாட் இருக்குது. ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்களுக்கு நான் 25% டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க அந்த வாட்ஸ்அப் நம்பரில் பிஃபோர் தீபாவளிக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நவம்பர் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கோங்க. Nifty யை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு டே கேண்டில் பார்க்கலாம். FI data and DI datas இன்னும் ரிலீஸ் ஆகல. ரிலீஸ் ஆச்சுன்னா டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணி விட்றேன். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தலாம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா sensex இல் கிளியராக 82,500, 82,600லேயே புட் ரைட் இருக்குது. ஃபாலோட் பை கால் ரைட் பெரிய லெவலில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக 83,000 தான் இருக்குது. Compare with call right put right ஜாஸ்தியாக இருக்குது. மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனாலும் சரி, இல்லை லைட்டாக கேப் அப் ஆகி ஓப்பன் ஆனாலும் சரி, மார்க்கெட் கொஞ்சம் அப்சைடில் ரேலி ஆச்சுன்னா கால் செல்லர்ஸ் நாளைக்கு நியர் டு expiry இருக்கனால கால் செல்லர்ஸ் ஆட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா sensex இல் எவ்வளோ ப்ரீமியம் இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி மார்னிங் sensex இல் ஓப்பன் ஆகும்போது ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 9:15க்கு 483 ரூபாலேருந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 353 ரூபா க்ளோஸ் ஆகிருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு 120 பாயிண்ட் க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ sensex க்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்ஸ் வந்து இந்தியா விக்ஸ் வந்து 10.40ல் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸ்ட்ராடலோட ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 354. இப்போ நம்மளுக்கு ஆவரேஜாக நம்ம sensex இல் போயிட்டு 82,600லேருந்து டிஃபால்ட்டாக 83,100 வரைக்கும் ப்ரீமியம் இருக்குது. டவுன் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா 82,165 வரைக்கும் அந்த ஸ்ட்ராடல் போடுறவங்களுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ட்ராடல்னா என்னென்னா call option put option in case sell பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிரேக் ஈவன் பார்த்தீங்கன்னா 82,237லேருந்து ஆல்மோஸ்ட் 83,000 வரைக்கும் ஸ்ட்ராடல் ரேஞ்ச் இருக்குது. மார்னிங் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ப்ரீமியம் ஃபஸ்ட்டு டிகே ஆகுதான்னு பாருங்கள். Because எல்லாமே ரெசிஸ்டன்ஸில் இருக்குது. இது ஒரு பக்கா ரெசிஸ்டன்ஸ். ஆல்ரெடி இந்த ஏரியாவை breakout பண்ணிவிட்டு திருப்பியும் பிரேக் டவுன் ஆகிட்டு இப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா 82,500க்கு மேலே க்ளோசிங் வந்திருக்கு. இப்போ எகைன் மார்னிங் நாளைக்கு ஓப்பன் ஆகும்போது கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா கால் ரைட்டர்ஸ் மார்க்கெட்டுக்குள்ளே இமிடியேட்டாக என்ட்ரி ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அதனால் லெவல்ஸை மார்க் பண்ணிவிட்டு ட்ரெண்ட் ஐடென்டிஃபை பண்ணி ப்ரீமியம் டிகே ஆகுதா என்னங்கிறதையும் ஐடென்டிஃபை பண்ணி ட்ரேட் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஒரு நல்ல மூமெண்டமாக கேட்ச் பண்ண முடியும்.
Sensex பொறுத்த வரைக்கும் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சுருக்கேன். 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் கிளியராக நம்ம சொல்லியிருந்தோம், இந்த லெவல் 82,600 ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னாலும் அங்கே தான் பிரேக் டவுன் ஆகி ரீடெஸ்ட் ஆகி ஃபாலோ ஆயிருக்கு. அந்த லெவல் கரெக்டாக இன்றைக்கி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சென்செக்ஸில் ஃபஸ்ட்டு லெவல் சொல்லிடலாம். 82,400 வந்து டவுன் சைடில் இன்கேஸ் வந்தாலும் பிவோட்டாக ஒர்க் ஆகும், இம்பார்ட்டன்ட் பிவோட் பாயிண்ட்டாக ஒர்க் ஆகும். இங்கே வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது, இல்லை இந்த ட்ரெண்ட்லேருந்து டவுன் சைடில் வரதுக்கு பாசிபிலிட்டி. சென்டர் பாயிண்ட் வந்து 82,400 இருக்கும். அப் சைடில் இமிடியேட் ரெசிஸ்டன்ஸ் இன்றைக்கி intraday ஹை 82,731, அதுக்கு அடுத்த லெவல் 82,864, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 83,058 தான் அப்கமிங் லெவல்ஸ். டவுன் சைடில் சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பையிங்க்கு ரீட்ரேஸ்மெண்ட் எங்கே எடுத்திருக்கோ அதுதான் ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆயிருக்கு. அதனால் 82,196 சப்போர்ட் ஆக்ட் ஆகும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்போர்ட் டவுன் சைடில் 81,900, லாஸ்ட் சப்போர்ட் 81,622. இதெல்லாம் வந்து லெவல்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணி ட்ரேட் பண்ணுறது அப்படின்னா இங்கே பையிங் மூமெண்ட்டில் ஒரு சின்ன calculation, high low higher low higher high higher low, again higher high higher low, again higher high higher low. அப்போ ஒவ்வொரு ஹையர் ஹை ஹையர் லோக்கும் ப்ரைஸ் ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிற மாதிரி நீங்களும் நாளைக்கு மார்க்கெட்டோட ட்ரெண்ட் என்னங்கிறத பார்த்து அந்த மாதிரி ரீட்ரேஸ்மெண்ட்டில் ஹையர் லோவில் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா நிறைய பொட்டன்ஷியல் profit எடுக்க முடியும். மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் சென்செக்ஸில் 82,720, 82,720, டவுன் சைடில் 82,380. இதில் இன்பிட்வீனில் ட்ரேட் ஆச்சுன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பேஸ் பண்ணி ப்ரீமியம் எவ்வளோ மூவ் ஆகுங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி ஃபோக்கஸ் பண்ணலாம். சைட் பை சைட் டிகே ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அதனால் ஷார்ட் ஃபோக்கஸாக ஒரு மினிமம் profit டார்கெட் வச்சுக்கோங்க. ப்ரைஸ் ஃப்ளாட்டாவோ ஸ்லைட் கேப் அப்லேயோ ப்ரைஸ் சப்ஸ்டெயின் ஆச்சுன்னா, breakout ஆச்சுன்னா ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்மாக 82,064 போகும். கண்டினியூஸாக பையிங் ப்ரெஷர் இருந்துச்சு அப்படின்னா கண்டினியூஸாகவே ரேலி ஆயிரும். அதனால் இந்த லெவல் ரொம்ப இம்பார்ட்டண்ட். சப்ஸ்டெயின் ஆகி breakout ஆகி ரீடெஸ்ட் ஆனாலும் ஃபோக்கஸ் பண்ணணும், அப்படியே போனாலும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த லெவலில் மொமெண்டம் நல்லாயிருக்கும். மொமெண்டம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு 82,064 ரீச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி ஜாஸ்தி. அதுக்கப்புறம் கன்சால்டேட் வித் பாசிட்டிவ் பயாஸில் 83,000 போகலாம். நெக்ஸ்ட்டு ப்ரைஸு ஹைரை ரீட்ரேஸ்மெண்ட்டில் டெசசிவாக இதை பிரேக் டவுன் பண்ணிச்சு அப்படின்னா ஓப்பன் ஆகிட்டு டெசசிவாக 82,380 breakout பண்ணிச்சுன்னா ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு ப்ரைஸ் இங்கே சப்போர்ட் எடுத்து வருதான்னு பாருங்கள். அங்கேயும் நம்ம லாங் தான் ஃபோக்கஸ் பண்ணணும்.
ரீடெஸ்ட் பண்ணாமல் ப்ரைஸு தடுமாறி இருக்குது அப்படின்னா அப்போ தான் ஷார்ட் என்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணணும். அது வரைக்கும் ஷார்ட் என்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணவே கூடாது. லாங் என்ட்ரிக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு பார்க்கணும். ஷார்ட் என்ட்ரி எப்போ ஃபோக்கஸ் பண்ணணும்னா இந்த ஜோனில் ரிஜெக்ஷன் ஆகுதா ஆர் இந்த ஜோனில் ரிஜெக்ஷன் ஆகுதா, அப்போ கால் ரைட்டர்ஸ் ஆட் ஆகுறாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு scalping க்கு ஷார்ட் என்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணலாம். அதர்வைஸ் சப்போர்ட் எடுத்துகிட்டு போனாலும் கால் ஆப்ஷன், ப்ரைஸ் சப்ஸ்டைன் ஆகி breakout ஆனாலும் லாங் சைடு ஃபோக்கஸ் பண்ணணும், ரீடெஸ்ட் பண்ணி போனாலும் லாங் சைடு ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி எதுக்காக அந்த ட்ரேட் எடுக்கிறோம், என்னென்ன கன்ஃபர்மேஷன் இருக்குன்னு பார்த்துட்டு ட்ரேட் பண்ணுறது அட்வைசபிள். நெக்ஸ்ட்டு nifty வந்து nifty யோட பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புட் ரைட்டர்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்காங்க. 25,300லேயே புட் ரைட்டிங் ஹெவியாக இருக்குது, 25,200ல புட் ரைட் ஹெவியாக இருக்குது. ஃபாலோட் பை கால் ரைட் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக 25,500 தான் இருக்குது. நாளைக்கு மார்க்கெட்டில் ஓப்பன் ஆகிட்டு திருப்பி பையிங் ப்ரெஷர் வந்தால் ஃபஸ்ட்டு 1 hour நல்ல ரேலியாக இருக்கும், அதுக்கப்புறம் கன்சால்டேட்லேயே இருந்துட்டு செகண்ட் ஹாஃபில் ரேலியாக இருக்கும். அதனால் நாளைக்கு மார்க்கெட்டில் ஃபுல் டைம் ட்ரேடராக இருக்கவங்களாம் நல்லா கிளியராக வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். டபுள் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். மார்னிங் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், செகண்ட் ஹாஃபில் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி. இன்டர்மீடியட்டில் ட்ரேட் பண்ணும்போது பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம டெலிகிராம் சேனலில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 25,200 கால் 25,000 புட் ரைட்டர் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ப்ரைஸ் இந்த மூவ்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் நான் ஒரு வார்த்தை கிளியராக சொல்லியிருந்தேன். ப்ரைஸ் ஆல்மோஸ்ட் அந்த டைம் பார்த்தீங்கன்னா 25,330 ப்ரைஸில் அந்த டைமில் சொல்லியிருப்பேன். மார்க்கெட் வந்து ஏன் breakout ஆகியும் ப்ரீமியம் கன்சால்டேட் வித் பாசிட்டிவ் பயாஸில் போகுதுன்னா புட் ரைட்டர்ஸ் இருக்காங்க, கால் பையர்ஸ் இருக்காங்க, பட் கால் செல்லர்ஸ் இல்லை. அப்போ என்ன பண்ணோம், மார்க்கெட் கன்சால்டேட்டில் சஸ்டெயின் ஆகும், இல்லை கன்சால்டேட் வித் பாசிட்டிவ் பயாஸில் போங்கிறத கிளியராக வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தேன். இதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி நோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சரில் ட்ரேட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். Nifty யை பொறுத்த வரைக்கும் சேம் அதே தான். sensex என்ன சினாரியோவோ அதே சினாரியோ தான். இந்த லெவல் ப்ரீச் பண்ணி கிளியராக இருக்குது. இது வந்து ஃபால்ஸ் breakout மாதிரி இன்வெர்டட் ஹேமர் போட்டு கீழே வந்திருக்கு. பட் இந்த லெவலை ப்ரீச் பண்ணியிருக்கு. நாளைக்கு ப்ரைஸை ஹையர் லெவலில் சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா 25,520 டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி ஜாஸ்தி. ஆனால் அது மார்னிங் breakout லேயே போகுதா இல்லை ப்ரைஸ் சஸ்டெயின் ஆகி போகுதாங்கிறதான் நம்ம பார்க்கணும். Nifty யை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு லெவல்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் பிவோட் பாயிண்ட்டாக ஒர்க் ஆக போகிற இடம் பார்த்தீங்கன்னா 25,280லேருந்து 25,240. இந்த ஜோனுமே, இந்த 40 பாயிண்ட்ஸ் ஜோனுமே சென்டர் பிவோட்டாக தான் ஒர்க் ஆகும். Because இது breakout ஆகி சப்ஸ்டைன் ஆச்சு. திருப்பியும் பார்த்தீங்கன்னா கேப் அப் வச்சும் ப்ரைஸ் அங்கேருந்து தான் பிரேக் ஆச்சு. இன்றைக்கி தான் கிளியராக ஒரு பையிங் போய் ரீடெஸ்ட் பண்ணி போயிருக்கு. இந்த 40 பாயிண்டில் ட்ரேட் ஆகும்போது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும்.
நெக்ஸ்ட்டு அப்சைடில் ரெசிஸ்டன்ஸ் இன்றைக்கி நம்ம சொன்னது 25,360, 25,445, 25,523. இதெல்லாம் அப்கமிங் லெவல்ஸ். நம்ம லெவல்ஸ் எதுக்கு கொடுக்குறோன்னா அந்த லெவல்ஸில் breakout ஆகிட்டு ரீடெஸ்ட் ஆகி ரேலி ஆகுதா இல்லை அந்த லெவல்ஸில் ரிஜெக்ட் ஆகிட்டு கீழே வருதா அப்படின்னு பாருங்கள். நம்ம கொடுக்குற லெவல்ஸ் எடுத்து பாருங்கள். மல்டிபிள் டைம் அதை நீங்கள் இன்றைக்கி காலையில் கொடுத்தது கூட பாருங்கள், பிரேக் அவுட்டு கரெக்டாக 25,020ல் ரீடெஸ்ட் பண்ணிட்டு போகுது. அதனால தான் அந்த லெவல்ஸை மார்க் பண்ணிங்கன்னா அங்கே என்ன நடக்குங்கிறத ஐடென்டிஃபிகேஷன் ஆகும். டவுன் சைடில் சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 25,200, அதுக்கு கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 25,164, லாஸ்ட் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா 25,100. Nifty யை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சேம் sensex ஓட சினாரியோ தான். ஃபஸ்ட்டு சினாரியோ இன்கேஸ் இப்போ கிஃப்ட் nifty பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இன்கேஸ் நாளைக்கு ஃப்ளாட் ஓப்பனிங் இருந்தாலுமே இம்மிடியட்டாக பையிங் வருதா அது ஸ்கேல்ப்பு, ஏதாச்சும் ஒரு இடத்துல ரிஜெக்ஷன் ஆகிட்டு சப்ஸ்டெயின் ஆகிட்டு தான் ரேலி ஆகும். அதனால் ஃப்ளாட்டில் டைரெக்டாக breakout ஆச்சுன்னா scalping, அதில் ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணிட்டு ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு டார்கெட் கண்டினியூவிட்டியாக செகண்ட் டார்கெட் இங்கே லாங் சைடு ஃபோக்கஸ் பண்ணணும். இன்கேஸ் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அப்படியே ரிஜெக்ஷன் வருது அப்படின்னா ப்ரைஸ் அப்படியே வந்து இந்த ஜோனில் இன்றைக்கி நம்ம சொல்லியிருந்தோம் பாருங்கள், இந்த ஜோனில் அப்படியே டெஸ்ட் பண்ணிவிட்டு செகண்ட் ஹாஃபில் போகணுச்சுன்னா லாங் ஃபோக்கஸ் பண்ணணும். எப்போ சார் ஷார்ட் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த 220 டெசசிவ் பிரேக் டவுன், இது டெசசிவ் breakout வர மாதிரி டெசசிவ் பிரேக் டவுன் இங்கே வந்தால் தான் ஷார்ட் என்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணணும். நல்ல ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஏன் ஷார்ட் என்ட்ரி அங்கே ஃபோக்கஸ் பண்ணால் அப்போ தான் அந்த ப்ரீமியமோட மொமெண்டம் இருக்கும் ஒழிஞ்சு அது வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் the நம்ம இன்ஸ்டியூஷன் தான் மார்க்கெட்டை மூவ் பண்ண முடியும். அப்போ இன்ஸ்டியூஷன் எல்லாம் லாங் சைடில் இருக்கும்போது நீங்கள் ஷார்ட் சைடில் இருந்தீங்கன்னா ப்ரீமியம் மொமெண்டம் வராது. அதுக்காக தான் நம்ம வந்து என்னென்னா ட்ரெண்ட் பேஸ்ட் ட்ரேடுன்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு எங்கே ஷார்ட் என்ட்ரினா இந்த ஜோனில் ஷார்ட் என்ட்ரி, இந்த ஜோனில் ஷார்ட் என்ட்ரி, அதுக்கு இந்த மாதிரி கேண்டில் கன்ஃபர்மேஷன் வந்தால் ஸ்கேல்பிங்க்கு யூஸ் பண்ணலாம். அதர்வைஸ் நம்ம சொன்ன மாதிரி high low higher low higher high ஃபார்மேஷனில் போயிட்டு இருக்க வரைக்கும் லாங் சைடில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதான்னு தான் பார்க்கணும். banknifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டே டைம் ஃப்ரேமில் பர்டிகுலராக இந்த லெவல் எல்லாமே கிளியராக breakout ஆகி க்ளோசிங்கும் வந்துருச்சு. நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம் 56,700லேருந்து 820 மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஜோன், அந்த இடத்துல தான் லைட்டாக ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. ஏன்னா இந்த செல்லிங்க்கு அது வந்து பாதி லெவலில் கரெக்டாக ட்ரேட் ஆகிருக்கு. நாளைக்கு பேங்க் நிஃப்டியை சைட் பை சைடு வாட்ச் பண்ணணும். 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் இருக்கிறேன். banknifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்லேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம், இந்த ஜோன் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும், இந்த ஜோன் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். இன்றைக்கி பாருங்கள், இந்த ஜோன் breakout ஆகி ரெசிஸ்டன்ஸ் ஆகி ஹையர் ஹை ஃபார்மேஷன் வச்சாங்க. இந்த ஜோன் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும்போது நம்ம என்ன சொன்னோம், இங்கே ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, அப்போ ப்ரைஸ் இங்கே வந்தால் சப்போர்ட் எடுக்கணும். அப்போ இங்கே நேற்றே வந்து ப்ரைஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஆகிட்டு ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸும் breakout பண்ணி ரேலி கொடுத்துருக்கு. இப்போ banknifty பொறுத்த வரைக்கும் லெவல்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. திருப்பியும் 56,541 பிவோட்டாக ஒர்க் ஆகும். அப்சைடில் 720 எபோல தான் க்ளோஸ் வச்சிருக்காங்க. பட் 720 ஒரு ரெசிஸ்டன்ஸ் தான். ஏன்னா ப்ரைஸ் இந்த இடத்துல கன்சால்டேட் ஆகலாம். நெக்ஸ்ட் மூவ் பார்த்தீங்கன்னா 57,000. அடுத்த மூவ் பார்த்தீங்கன்னா 57,200. டவுன் சைடில் ஃபஸ்ட்டு சப்போர்ட் 56,294. இந்த லெவல் வந்து போகிற வரைக்கும் எல்லாமே லாங் தான் ஃபோக்கஸ் பண்ணும். பேங்க் நிஃப்டியில் ப்ரீமியம் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி ஈஸியாக ட்ரேட் பண்ணலாம். நாளைக்கு வந்து sensex மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. சென்செக்ஸில் நம்ம சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் நோட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரேட் பண்ணுங்கள். Thank you.